ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிப்ரவரி மாதத்தின் 28ஆம் நாள் நிச்சயமாக தேவன் உங்களோடு இடைப்படுவார், உங்கள் வாழ்க்கையை பலப்படுத்துவார். புதிய மாதத்திற்குள் நீங்கள் நம்பிக்கையோடு பிரவேசிப்பீர்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 31ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம். நானோ கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். ஆம் பிரியமானவர்களே, நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகா. கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரை நம்புகிறவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தர் மேல் நான் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். இப்படியெல்லாம் வேதம் நமக்கு வெளிப்படுத்தினாலும் கூட பல சூழ்நிலைகளில் நாம் ஆண்டவர் பேரில் உள்ள நம்பிக்கையிலே சற்று தளர்ந்து போய்விடுகிறோம். நீங்கள் கூட இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இந்த 28ஆம் தேதியிலே உண்மையாகவே ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்கள் எதிர்பார்த்த நன்மை கிடைக்காமல், உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கிடைக்காமல் ஒருவேளை நம்பிக்கையிலே தளர்ந்து போய்விட்டீர்களா? உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உங்கள் நம்பிக்கை இழந்து விடாதிருங்கள். உங்கள் நம்பிக்கை தேவன் பேரிலே வையுங்கள். அவர் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை செய்வதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். உங்கள் வேண்டுதல்கள், உங்கள் எதிர்பார்ப்புகள், உங்கள் கண்ணீர் எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு வேண்டியதை அவருடைய நேரத்தில் கட்டாயம் கொடுப்பார். நிச்சயமாய் அவர் பேரில் உள்ள உங்கள் நம்பிக்கையில் இன்னும் பலப்படுங்கள். இந்த காலை வேளையில நாளை தினத்திலே புதிய மாதத்திலே பிரவேசிக்க இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவரிடத்துல நீங்கள் கேட்ட காரியங்கள் நிச்சயமாய் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான நல்ல வாசல்கள் திறக்கப்படும். தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதமான நன்மைகளை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள். நமது ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? சர்வ வல்லமையுள்ள தேவன், ஆலோசனை கொடுத்து வழி நடத்துகிற தேவன், ஆராதனைக்குரியவர் மாத்திரம் அல்ல, ஆசீர்வாதமாய் உங்களை நடத்தக்கூடியவர், தம்மிடத்திலே வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாதவர். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
கட்டாயம் சொல்லுகிறேன், கரம் பிடித்த தேவன் உண்மை உள்ளவராயிருந்து உங்களை புதிய மாதத்துக்குள்ளே நாளை கொண்டு செல்லுவார். இந்த வருடத்தில் ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார் அல்லவா, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று வலது கையை பிடித்து சொல்லியிருக்கிறார் அல்லவா. நிச்சயம் உங்களை பராமரிப்பார், நிச்சயம் உங்களை விசேஷமானவனாய் விசேஷமானவளாய் மாற்றுவார், நிச்சயம் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நிச்சயம் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவர் கரத்தை பிடித்து கொண்டு அவருடைய வழியிலே நடப்பதற்கு தீர்மானித்து நம்பிக்கையோடு நாளை தினத்திலே புதிய மாதத்திலே பிரவேசிப்பதற்கு ஆயத்தமாகுங்கள். நிச்சயம் உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உம் பேரில் உம்முடைய பிள்ளைகள் வைத்திருக்கிற நம்பிக்கையில இன்னும் பலப்பட என் ஆண்டவர் உதவி செய்வீராக. இந்த மாதத்தின் கடைசி நாளாகிய இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் தங்கள் நம்பிக்கை வீண் போகாது என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இன்னும் உமக்குள்ளே பலனடைய உதவி செய்யும். உம்முடைய சமாதானம் அவர்களோடு இருப்பதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஆமென்.